Chennai Chitlapakkam Lions சங்கம் சார்பில் தாம்பரம் மாநகராட்சி 43வது மாமன்ற உறுப்பினர் லயன் சி ஜெகன் வீட்டில் பிரம்மாண்ட மருத்துவ முகாமை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா துவக்கி வைத்தார். சென்னை சென்ட்ரல் சிட்லப்பாக்கம் லயன்ஸ் சங்கம் சார்பில் 9/3/2025 அன்று வாசன் கண் மருத்துவமனை மற்றும் காவேரி மருத்துவமனை சார்பில் நரம்பியல் நிபுணர் டாக்டர் சுவாதி மற்றும் பல் மருத்துவர் டாக்டர் ஐஸ்வர்யா அருண்குமார் ஆகியோருடன் இணைந்து முன்னாள் மாவட்ட ஆளுநரும் தாம்பரம் மாநகராட்சியின் மாமன்ற உறுப்பினருமான சிட்லப்பாக்கம் லயன் சி ஜெகன் அவர்களின் இல்லத்தில் இலவச மெகா மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ்.ஆர். ராஜா எம்எல்ஏ அவர்கள் துவக்கி வைத்தார். முன்னாள் மாவட்ட ஆளுநர்களான லயன் டாக்டர் ஜே விட்டோ பிளாக்கா, லயன் கே பிருத்திவி குமார் மற்றும் லயன் சி ஜெகன் முகாமை ஒருங்கிணைத்தனர். இந்த முகாமில் பல்வேறு துறைகளில் சிறப்பு மருத்துவர்களுடன் ஆலோசனை பெற்று 200க்கும் மேற்பட்ட பயனாளிகள் பயனடைந்தனர். நீரிழிவு நோயாளிகள், உயர் ரத்த அழுத்தம், கண் மற்றும் முதுகெலும்பு பராமரிப்பு போன்றவைக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததாலும் குடியிருப்பு பகுதியின் நடுவில் முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்ததாலும் வரவேற்பு அமோகமாக இருந்தது. மேலும் இந்த முகாமில் பரிசோதனை செய்து கொண்ட பயனாளிகளுக்கு கண் கண்ணாடி, கண்புரை அறுவை சிகிச்சை போன்றவை சங்கத்தின் வாயிலாக செய்து கொடுக்கப்படும் என உறுதியளிக்கப்பட்டு பதிவுகள் பெறப்பட்டது. இந்த முகாமை சிறப்பாக ஏற்பாடு செய்து குடியிருப்பு பகுதியின் மத்தியில் பயனாளிகளுக்கு பயனடைய செய்த மாமன்ற உறுப்பினரும் லயன்ஸ் கிளப் முன்னாள் மாவட்ட ஆளுநருமான லயன் சிட்லப்பாக்கம் சி ஜெகன் அவர்களுக்கு பகுதி வாழ் பொதுமக்கள் தங்களது பாராட்டுகளை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் லயன்ஸ் சங்க உறுப்பினர்கள் க. ராமச்சந்திரன், ப. Pratap, M. M. Govind, S. Bhaskar, N. Babu, M. Manimaran உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.